வணக்கம் நண்பர்களே இன்று நம்ம பார்க்க போறோட கதையோட தலைப்பு அவரவர்களின் யதார்த்தம் அப்பொழுதுதான் பார்த்தால் சுலோச்சனா பேச்சியின் கழுத்தின் பின்புறம் சிறிய காயம் என்ன பேச்சு உன் கழுத்துக்கு பின்னாடி காயம் கட்டிலின் அடியில் இருந்த குப்பையை குனிந்தபடியே விளக்குமாறால் வெளியேற்றபடி கூட்டிக்கொண்டிருந்த கொண்டிருந்த பேச்சு தலையை வெளியே நிமிர்த்தி தன் கையை பின்புறம் கொண்டு போய் தொட்டு பார்த்து சட்டென வெட்கமானாள் அது ஒண்ணும் இல்லைங்க நிலையில இருந்து கொண்டு பின்னாடி சாயும்போது கிழிஞ்சிருச்சு சொல்லும்போதே போதே பொய்தான் என்பதை அவள் முகம் காட்டியது உம் <்ம்ம்> புரிந்து கொண்டது போல் சொன்ன சுலோச்சனா இதை முடிச்சுட்டு பாத்திரம் கழுவி வச்சுட்டு கிளம்பிடு நான் இப்ப வெளியே போறேன் போகும்போது கதவை பூட்டிட்டு எப்பவும் வைக்கிற இடத்துல வச்சிடு மழை வளவன தன்னுடைய உடையலங்காரத்தை கண்ணாடியில் பார்த்தவள் அங்கும் இங்கும் தன் உடலை திருப்பி கண்ணாடியில் பார்த்து தன்னை சரிப்படுத்திக் கொண்டாள் வெளியே வந்தவள் லிப்ட்டுக்கு செல்வதற்காக நடக்க ஆரம்பித்தாள் இவ்வளவு ஃபிளாட் ஒன்பதாவது மாடியில் இருக்கிறது நடக்க நடக்க வலது கையில் கட்டியிருந்த வெளிநாட்டு வாட்சில் மணி பார்த்தாள் ஒன்பதரையை காட்டியது பத்து மணிக்கு சுமித்ராவை அவள் வீட்டில் தயாராய் இருக்க சொல்லியிருந்தாள் இருவரும் ஒரு விழாவுக்கு போவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள் கீழ்த்தளத்துக்கு வந்தவள் கார் நிறுத்தி வைத்திருந்த இடத்துக்கு வந்தாள் தனது காரை காமுண்டை தாண்டி மெயின் ரோட்டில் ஓட்டி செல்லும்போது அவளுக்கு பேச்சியின் அந்த வெட்கப்பட்ட முகம் ஞாபகம் வந்தது இருந்தால் பேச்சுக்கு தன்னுடைய வயதுதான் இருக்கும் அல்லது தன்னை விட ஒரு வயசு அதிகமாக முப்பத்தஞ்சு அல்லது ஆறு இருக்கலாம் இப்பொழுதும் அவளுக்கு சட்டென அந்த வர்க்கம் தனக்கு வருமா கணவனுடன் காமம் கலந்த நாட்கள் எனும்போது வருடத்தில் குறிப்பிட்ட அந்த ஒரு மாதம் மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கும் இந்த ஏழு வருடங்களில் மற்ற மாதங்கள் எல்லாம் அவன் இல்லாமல் ஒரே வெறுமையாய் தன்னை கட்டுப்படுத்தி அதில் அவன் அனுப்பும் வருமானத்தை எண்ணியபடி தன்னை தேற்றி கொள்ள படகி கொண்டாள் அதனால் இந்த விஷயம் அவளை பொறுத்தவரையில் மறந்து போகச் செய்த அல்லது மறந்து போன விஷயமாகிவிட்டது இப்பொழுது தேவைப்படுவது ஒரு தோழமை அதுவும் உரிமையுடன் சண்டை போட தோழனாக கணவனாக அருகில் இருந்தால் நன்றாய் இருக்கும் என நினைக்க ஆரம்பித்து விட்டாள் ஆனால் துபாயிலிருந்து போன வருடம் வந்த மயில் வாகனன் அன்று இரவு சுழற்சனாவுடன் தனித்து இருந்த பொழுது மனம் விட்டு சொன்னான் போதும்னு ஆயிடுச்சு இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு ஒரு மாசம் கூட இருந்துட்டு மறுபடியும் ஏந்திரமா பதினோரு மாசம் அங்க போய் உழைக்கிறது அடுத்த வருஷம் இங்க வந்துடலாம்னு இருக்கேன் அங்க என் ரூம்ல உதவிக்கு ஆள் இல்லாம நானே சமைச்சு சாப்பிட்டு என்னால இப்ப வெள்ளம் முடியறது இல்ல அதுவரை இருந்த இன்ப நினைவுகளில் இருந்து சட்டன்னு இறங்கி போன சொல்லோச்சனை ஏங்க எந்த வயசுல இப்படி பேசுறீங்க நாப்பது கூட இன்னும் டச் பண்ணல இப்போ சம்பாதிக்காமல் அப்புறம் ஐம்பதுக்கு மேலே சம்பாதிக்க முடியுமா தன் மனைவி தன்னுடைய புலம்பலை கேட்டவுடன் சட்டென மனம் இறங்கி பரவாயில்ல நீங்க இங்கேயே வந்துடுங்க இங்கே ஏதாவது ஒரு வேலை கிடைக்காமையா போகுது இப்படி சொல்வாள் என எதிர்பார்த்தன் மைவாகனன் சட்டென்னு உறைந்து போனான் அதுவரை இருவரும் ஒருவரை ஒருவர் அன்பால் கட்டி போட்டிருப்பது போல பேசிய பேச்சுகள் அனைத்தும் உண்மையா அல்லது வெறும் உணர்ச்சிகளில் வெளிவந்த பேச்சுகளா புரியவில்லை அருகில் படுத்திருந்த மனைவியை ஒருதரம் பார்த்தவனுக்கு அந்த நிலையில் ஒரு உண்மை புரிந்தது யதார்த்தம் என்பது கொடூரமானது அவள் பேசியது யதார்த்தம் என ஏனென்றால் இவனது வருமானத்தை நம்பி மூன்று இடங்களில் இடம் வாங்கி போட்டு கட்டி கொண்டிருக்கும் வீடு அதுபோக மாதம் மாத முதலீடு ஒரே பயனை மிகப்பெரிய கல்வி நிறுவனம் ஒன்றில் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்து கொண்டிருக்கும் செலவு மற்றும் கார் போக்குவரத்து இத்தியாதி அனைத்தும் இவனது ஒவ்வொரு பதினோரு மாத தனிமையும் உழைப்பும் தரும் பயன் ஒன்றும் பேசாமல் தூங்க முயற்சித்தான் காலையில்தான் சுலோச்சனாவுக்கு ஒரு யோசனை உதித்தது ஏங்க வீட்டில் சமைக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்கும் வீட்டை கிளீனாக வச்சுக்கிறதுங்க இதுக்கெல்லாம் இருந்தே ஒரு ஆம்பளை ஆளை ஏற்பாடு பண்ணி உங்ககிட்ட அனுப்பி வச்சா போதுமா அவனுக்கு இது நல்ல யோசனையாக தென்பட்டது நல்லா தான் இருக்குது ஆனால் வர்றவன் எடகுடமான ஆளாக இருக்கக்கூடாது அப்புறம் அங்கெல்லாம் எந்த மந்து தும்பு செஞ்சாலும் இரண்டு பேரும் சேர்ந்து கம்பி எண்ணணும் அதனால வர்றவன் நல்லவனா இருக்கணும் அந்த கவலையை என்கிட்ட விடுங்க நான் ஏற்பாடு பண்றேன் சுலபமாக சொல்லிவிட்டாள் ஆனால் ஆள் மட்டும் மூன்று மாதமாக கிடைக்கவில்லை இதோ இந்த சுமித்ராவிடம் கூட சொல்லியிருந்தார் எங்க சுலோச்சனா நல்ல ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அதை விட அவனை நம்பி அனுப்பி வச்சு அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்காருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் உன் முகத்தை எப்படி பாக்குறது சுமித்ராவின் பங்களா வந்து விட்டது அதோ பட பழக்கும் முடையில் தயாராய் இருக்கிறாள் அவளின் கணவன் கூட அபுதாபியில் இன்ஜினியராக இருக்கிறார் நானாவது ஏழு வருஷம் அவளுடைய கணவன் பதினஞ்சு வருஷமா இருக்கிறார் இரண்டு மகன்களை கல்லூரிக்கு அனுப்பி வைத்த பின்னால் அவளுக்கு என்ன வேலை கணவன் இப்படி சலித்து கொண்டதை சொல்லி துபாயில் இருக்கிற கணவன் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரன் கிடைக்குமா என்று கேட்டபொழுதுதான் அவள் சொன்னாள் எதுக்கு நமக்கு இந்த வம்பு என் வீட்டுக்காரர் இத்தனை வருஷமா அங்கதான் இருக்காரு நல்லா சமைக்கிறாரு சந்தோஷமா தான் இருக்கிறாரு உன் வீட்டுக்காரர் பேசாம இருக்க சொல்லு மறுநாள் கதவி தட்டும் சத்தம் கேட்டு திறந்தவள் எதிரில் நின்ற பேச்சியை பார்த்ததும் அதிர்ந்து விட்டாள் என்னாச்சு பேச்சு ஏன் முகம் எல்லாம் வீங்கி இருக்கு வீட்டுக்குள் நுழைய வழிவிட்டவாறு கேட்டாள் அதையாம கேக்குற இந்த கட்டையில போறவங்க ஒரு இடத்துக்கு ஒழுங்கா வேலைக்கு இல்ல எங்க போனாலும் ரூல்ஸு ரைட்ஸ்ன்னு பேசிட்டு வேலையை வேணாம் போன்னு வந்துடுறான் ஏயா இப்படி இருக்க நமக்கு ரெண்டு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது அதுங்களுக்கு நல்ல சட்டை சொக்கா தச்சு கொடுக்க கொடுக்கட்டுமான்னு கேட்டேன் அதுக்கு அந்த எடுபட்ட ஆள் போட்டு அடிச்சுட்டான் மூக்கை சிந்தினால் விட்டால் அழுது விடுவாளோ என்ற பத்தி சரி சரி போய் வேலையை பாரு காப்பி வேணா போட்டு தரேன் குடிச்சிட்டு வேலையை பாரு சொல்லி கொண்டே சமையல் அறைக்குள் சென்றால் ரொம்ப தேங்க்ஸ் சொன்ன பேச்சு மழை மழை வேணால் விளக்குமாற வைத்த இடத்திற்கு சென்று எடுத்துக்கொண்டாள் காப்பியை ஊதி ஊதி வேகமாக குடித்து முடித்து வேலையை ஆரம்பித்த பேச்சை கவனித்தபடியே சோபாவில் உட்கார்ந்து கொண்டு காப்பி குடித்த சுழச்சினோக்கு சட்டென இந்த யோசனை உதித்தது என் பேச்சி அம்மன் கணவனையே தனது கணவனின் இடத்துக்கு அனுப்ப கூடாது அவனும் எங்கோ சமையல்காரனாகத்தான் சென்று கொண்டிருப்பதாக ஒரு முறை பேச்சு சொல்லி இருக்கிறாள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு நான் கிளம்பட்டுமா கேட்ட பேச்சு இங்க வா பேச்சு உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும் வியப்பாய் விழிகளை உயர்த்தியபடி அருகில் வந்த பேச்சு அம்மா என்ன கேளுங்கம்மா இல்ல உன்னோட வீட்டுக்காரன துபாயில இருக்கிற என்னோட வீட்டுக்காரர் வீட்டுக்கு சமையல் அனுப்பிச்சா போய் வேலை செய்வாரா துபாய்க்கா அது எங்க இருக்கு வெளிநாடுங்களா ஆமா நல்லா சொல்ல சம்பளம் கொடுப்பாங்க நல்ல வசதியா ஆயிடலாம் இப்ப இருக்கிற என்னைய மாதிரி பெரிய வீட்டுக்கு கூடி போகலாம் என்ன உன் வீட்டுக்காரன் பொறுமையா அஞ்சாறு வருஷம் அங்க வேலை செய்யணும் அப்போ வீட்டுக்கு எப்ப வருவாரு எங்க வீட்டுக்காரர் வர மாதிரிதான் வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாசம் லீவு கொடுப்பாங்க சட்டன முகம் கருத்து போனது பேச்சுக்கு வேணாங்கம்மா அந்த வீணா போனவன் இங்கேனையே எங்காவது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும் குழந்தைங்க எல்லாம் அது மூஞ்சியை பார்க்காம ஏங்கி போயிடும் அப்படித்தான் வேலைக்கு போலேன்னா கூட என்ன நானும் சம்பாதிக்கிறேன்னில்ல காஞ்சியோ குழோ குடிச்சிட்டு கண்ணுக்கு முன்னாடி இருக்கட்டும் ஏன் இப்படி சொல்ற வசதி கூடும் வசதி என்னங்கம்மா வசதி இருக்கிறத வச்சு வாழ தான் வசதி வேணும் எங்களுக்கு என்ன மூணு நேரம் சோரோ கஞ்சியோ குழந்தைங்களுக்கு டவுசர் சட்டை என் வீட்டுக்காரனுக்கு எனக்கும் மானத்தை மறைக்க துணிமணி இது போதுங்கம்மா நான் வரட்டுங்களா ரொம்ப டேங்ஸ்மா என்று வீட்டுக்காரனை பத்தி விசாரிச்சதுக்கு ஓ இது பேச்சின் யதார்த்தம் கேட்டு கொண்டிருந்த சுலோச்சனா விக்கித்து நின்றாள்